நீங்கள் அடித்தால் நாங்கள் அடிப்போம், நீங்கள் வெட்டினால் நாங்கள் வெட்டுவோம். அந்த பரிகாரத்தை எடுத்தார்கள். அதன் போது அவர்கள் உண்மையில் கலங்கி இருந்தார்கள். அதனை வெல்ல முடியாத ஒரு நிலையில் காணப்பட்டார்கள். அது உண்மையில் உலகத்தையே மெச்சத்தக்க விதத்தில் அந்த ஒழுக்க கோட்பாட்டோடு ஒரு அறவழியில் சென்றாலும் அது ஆயுதப்போராக அமைந்திருந்தது. சொல்லி தந்த காந்திய வழி, ஒரு துளி ரத்தமும் சிந்தாமல் அறவழியில் அகிம்சை வழியில் போராடி உங்களுடைய சுதந்திரத்தை பெறலாம் என்றது காந்தி சொல்லி தந்தார். அந்த வழியை ஈழத்து காந்தி என்று சொல்லப்படுகின்ற தந்தை செல்வா கடைபிடித்திருந்தார், பின்பற்றியிருந்தார். அதாவது ஆயுதம் ஏந்தாமல் அகிம்சை வழியில் சுதந்திரத்தை பெற்றுக் கொடுத்து சிங்கள மக்களுக்கும் வன்மங்கள் இல்லாமல், தமிழ் மக்களுக்கும் வன்மங்கள் இல்லாமல், முஸ்லிம்கள் பரங்கியர் ஒருவருக்கும் வன்மங்கள் இல்லாமல் அந்த சுதந்திரத்தை பெற்றுக் கொடுப்பதற்கு 30 வருஷம் அவர் உழைத்திருக்கின்றார். அவருக்கு சிங்கள தலைவர்கள், சிங்கள பிரதமர்கள், சிங்கள ஜனாதிபதிகள் கொடுத்ததெல்லாம் என்னவென்றால் ஏமாற்றம் என்கின்ற ஒரு தண்டனை. அதற்கு பிறகு இளைஞர்கள் பார்த்தார்கள், இந்த வழி இவர்களுக்கு தெரியதில்லை, நாங்கள் அகிம்சையில் வருகின்ற போது அவர்கள் வன்முறைகளை கையில் எடுக்கின்றார்கள், குண்டர்களாக மாறுகின்றார்கள். நாங்கள் தொண்டர்களாக இருந்தால் அவர்கள் குண்டர்களாக மாறுகின்றார்கள். இந்த நேரத்தில் தான் அவர்கள் பார்த்தார்கள், முள்ளை முள்ளால் எடுத்தல், நீங்கள் அடித்தால் நாங்கள் அடிப்போம், நீங்கள் வெட்டினால் நாங்கள் வெட்டுவோம். அந்த பரிகாரத்தை எடுத்தார்கள். அதன் போது அவர்கள் உண்மையில் கலங்கி இருந்தார்கள். அதனை வெல்ல முடியாத ஒரு நிலையில் காணப்பட்டார்கள். அது உண்மையில் உலகத்தையே மெச்சத்தக்க விதத்தில் அந்த ஒழுக்க கோட்பாட்டோடு ஒரு அறவழியில் சென்றாலும் அது ஆயுதப்போராக அமைந்திருந்தது. அது 22 நாடுகளை கூட்டிக் கொண்டு அந்த போராட்டம் முறியடிக்கப்பட்டது. மஹிந்த சொன்னார், ஆயுதத்திற்கு ஆயுதம் மூலமாக தீர்வு, அரசியலுக்கு அரசியல் மூலமாக தீர்வு என்று சொன்னார். ஆனால் ஆயுத போராட்டம் மௌனித்து 15 ஆண்டுகள் சென்று விட்டது. ஆனால் அரசியல் தீர்வு கிடைக்கவில்லை. நாங்களும் கேட்டு பார்த்தோம், பேசி பார்த்தோம். ஏக்கிய ராஜ்யம் என்றார்கள், மற்ற 13+ என்று சொன்னார்கள், ஒன்றுமே நடக்கல. அதுக்கு பிறகு நாங்க என்ன செய்யறது? எங்கட போராட்ட வடிவத்தை மாற்றுவதற்காக பொது கட்டமைப்பினர், எங்களுடைய சிவில் சமூகம் சார்ந்த பொது கட்டமைப்பினர் 7 கட்சிகள் இணைந்து இந்த தமிழ் தேசியவாதத்தை கொண்டு செல்வதற்காக ஒரு பொது வேட்பாளரை நிறுத்தி இருக்கின்றார்கள். அப்போது நாங்கள் யோசிக்க வேண்டும், 83 பொது கட்டமைப்பு என்று சொன்னால் அவர்கள் சாதாரண ஒரு மட்டத்தில் சிந்திக்கக்கூடிய ஒரு விடயம் அல்ல. பல்கலைக்கழகம் சார்ந்தவர்கள் இருக்கின்றார்கள், ஊடகம் சார்ந்தவர்கள் இருக்கின்றார்கள், அதிலும் இன்னும் மத தலைவர்கள், மத பெரியார்கள் இருக்கின்றார்கள், இன்னும் புத்திஜீவிகள் என்று பல தரத்தினர் இதற்குள் இருக்கின்றார்கள். இப்படி சமூகத்தில் இருக்கின்ற ஒட்டுமொத்தமானவர்கள் இணைந்து இந்த போராட்டத்தை முன்னெடுக்கின்ற போது நாங்கள் ஒதுங்கிக் கொண்டு பார்வையாளர்களாக, பயந்தாங்கொல்லிகளாக நாங்கள் ஒதுங்கி இருப்பது என்பது வேடிக்கையான ஒரு விடயமாகத்தான் இருக்க வேண்டும். எனக்கு உண்மையில் ஒரு உறுத்தலை ஏற்படுத்திய ஒரு விடயம் என்னவென்றால், பொது வேட்பாளர் என்ற ஒரு எண்ணக்கரு, யார் போட்டியிடுகின்றார் என்றும் பெறவில்லை, ஒரு எண்ணக்கரு சொல்லப்பட்டது புத்திஜீவிகளால். அப்போது எங்களுடைய ஒரு சகோதரர் என்ன பேசுகின்றார், மிகவும் கடும் தொனியில் பேசினார். பொது வேட்பாளரை படுதோல்வி அடைய செய்ய வேண்டும் என்று சொன்னார். படுதோல்வி அடைய செய்ய வேண்டும் என்றார். பொது வேட்பாளர் என்ற சிந்தனை முட்டாள்கள் எடுத்த முட்டாள்தனமான முடிவு என்று சொன்னார். இந்த கருத்து தமிழர்களாக இருந்தால் நெஞ்சை குத்தி இருக்கும், எங்கள் உணர்வுகளை புண்படுத்தி இருக்கும். அந்த புண்படுத்தலும் அந்த தாக்குதலும் தான் சும்மா இருந்தவர்களை எல்லாம் தூண்டிவிட்டது. அந்த வகையில் தான் நாங்கள் சிந்திக்க தொடங்கினோம். பொது வேட்பாளர் என்பவர் தமிழர், தமிழ் தேசியத்தோடு சம்பந்தப்பட்டவர், போராட்டத்தின் ஒரு மறுவடிவமாக இருக்கின்றது. அந்த போராட்டத்தின் மறுவடிவமாக இருக்கின்ற எங்களுடைய குடிசார் கட்டமைப்புகள் இணைந்து நிறுத்துகின்ற ஒரு வேட்பாளரை படுதோல்வி அடைய செய்ய வேண்டும் என்று நாங்கள் கொக்கரிப்பது என்பது ஒரு ஆணவத்தின் அல்லது அகம்பாவத்தின் ஒரு வடிவமாக இருக்க வேண்டும், அல்லது சுயநலனை மையமாக கொண்டிருக்க வேண்டும். எனவேதான் நாங்கள் சிந்தித்தோம், இந்த கட்டுக்கோப்பு என்பது குறுகிய வட்டத்தில் இருக்கின்றது, நாங்கள் பரந்த வட்டத்தில் சிந்திக்க வேண்டியிருந்தது. அதன் அடிப்படையில் தான் இந்த பொது வேட்பாளரை ஆதரிக்க வேண்டும் என்பது மானசீகமாக மனச்சாட்சியின் அடிப்படையில் தமிழன் என்ற உணர்வோடு எடுத்த முடிவுதான் இந்த முடிவு.